பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத்திற்கு எதிரான வழக்கு கொழும்பு நீதிமன்றத்தால் நிராகரிப்பு. ஆனையிறவு உப்பள ஊழியர்களின் போராட்டத்திற்கு நீதிமன்றம் விதித்த தடை. 100 மில்லியன் நஷ்ட ஈடு கோரி பிள்ளையான் மனு தாக்கல். இந்தியாவுடன் அமைதி பேச்சுவார்த்தைக்கு தயார் என்கின்றார் பாகிஸ்தான் பிரதமர். மெலினியா ட்ரம்பின் சிலையை காணவில்லை.
பதுளை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்க 2016ஆம் ஆண்டு ஊவா மாகாண சபை உறுப்பினராக இருந்தபோது செய்ததாக கூறப்படும் நிதி முறைகேடுகள் தொடர்பாக அவருக்கு வழங்கப்பட்ட பிணையை ரத்து செய்து மீண்டும் விளக்கமறியலில் வைக்குமாறு லஞ்ச ஒழிப்பு ஆணையம் விடுத்த கோரிக்கையை கொழும்பு தலைமை நீதவான் நீதிமன்றம் நிராகரித்துள்ளது. இரு தரப்பினரின் சமர்ப்பிப்புகளை கேட்ட பின்னர் கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலி லஞ்ச ஒழிப்பு ஆணையத்தால் செய்யப்பட்ட கோரிக்கையை நிராகரித்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக ஏப்ரல் 8ஆம் திகதி சமரசம்பத் தசாநாயக்க பிணையில் விடுவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
ஆனையிறவு உப்பளத்தில் நடத்தப்பட்ட போராட்டத்திற்கு நீதிமன்ற தடை உத்தரவு பெறப்பட்டுள்ள நிலையில் போராட்டம் நடத்தப்படும் பகுதியில் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். ஆனையிறவு உப்பளத்தில் கடந்த 9 வருடங்களுக்கு மேலாக பணியாற்றும் தற்காலிக பருவகால ஊழியர்கள் தங்களுடைய பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தும் அங்கு உற்பத்தியாகும் உப்பினை ஆனையிறவில் பொதி செய்து விநியோகிக்குமாறு கோரியும் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை கடந்த புதன்கிழமை ஆனையிறவு உப்பளத்திற்கு முன்பாக நடத்தியிருந்தனர். இந்நிலையில் இன்று போராட்டத்திற்கு நீதிமன்ற தடை உத்தரவு பெறப்பட்டுள்ளது.
இலங்கையில் மேற்கூரைகளில் அமைக்கப்பட்ட சூரிய மின்சக்தி திறன் மே 1ஆம் திகதி வரை 1700 மெகாவோட் என்ற எல்லையை அடைந்துள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. மேற்கூரைகளில் அமைக்கப்பட்ட சூரிய மின்சக்தி இந்நாட்டில் முக்கியமான புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி மைல்கல்லை எட்டியுள்ளது. நாட்டில் மக்கள், வணிகங்கள் மற்றும் நிறுவனங்களின் பசுமையான மற்றும் நிலையான எரிசக்தி எதிர்காலத்திற்கான அர்ப்பணிப்பு இந்த முன்னேற்றத்தில் பிரதிபலிக்கிறது. இதன்படி தற்போதைய தேவைகளுக்கு ஏற்ப புதுப்பிக்கத்தக்க எரிசக்தியில் கவனம் செலுத்தியமை தொடர்பாக மின்சார சபை அனைத்து சூரிய மின்சக்தி உற்பத்தியாளர்களுக்கும் தமது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது என இலங்கை மின்சார சபை அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது.
யாழ்ப்பாணத்தில் பிரபல தொழிலதிபர் ஞானப்பிரகாசம் சுலக்ஷனின் ஏற்பாட்டில் 5 இடங்களில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி பரிமாறப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் சின்னக்கடை, கோப்பாய், வேலணை உள்ளிட்ட இடங்களில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கப்பட்டுள்ளது. முள்ளிவாய்க்கால் மண்ணில் இனப்படுகொலைகள் இடம்பெற்றுக் கொண்டிருந்த காலப்பகுதியில் பொருளாதார தடைகள், யுத்தத்தின் உக்கிரங்களால் ஒருவேளை சாப்பாட்டிற்கே மக்கள் பெருமிடர்களை சந்தித்து வந்தனர். அதன்போது அவர்களின் பசியாற்றியது உப்பில்லா கஞ்சியே. அந்த மக்கள் எதிர்கொண்ட இன்னல்களை எமது அடுத்த சந்ததிகளுக்கும் கடத்தும் முகமாகவே முள்ளிவாய்க்கால் கஞ்சி பரிமாறப்படுகின்றது. மேலும் முள்ளிவாய்க்கால் வாரத்தில் முள்ளிவாய்க்காலில் படுகொலை செய்யப்பட்டவர்களின் ஆத்மா சாந்தியடைய பிரார்த்தித்துக் கொள்கின்றோம் என சுலக்ஷன் இதன்போது தெரிவித்துள்ளார்.
பரீட்சைகள் ஆணையாளர் நாயகமாக இலங்கை வரலாற்றில் முதன்முறையாக பெண்ணொருவர் நியமிக்கப்பட்டுள்ளார். புதிதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகமாக நியமிக்கப்பட்டுள்ள AKS Indika Kumara Liyanage நேற்று வியாழக்கிழமை நாட்டின் 11வது பரீட்சைகள் ஆணையாளர் நாயகமாக அதிகாரப்பூர்வமாக கடமைகளில் பொறுப்பேற்றுள்ளார். 2005ஆம் ஆண்டு நிர்வாக சேவை பிரிவைச் சேர்ந்த இலங்கை கல்வி நிர்வாக சேவையில் சிறப்பு தர அதிகாரியான லியனகே முன்னர் பாடசாலை பரீட்சைகள் பிரிவு மற்றும் பரீட்சை துறையின் நிர்வாகம் மற்றும் பரீட்சை திணைக்களத்தின் புலனாய்வு பிரிவின் ஆணையாளராக பணியாற்றினார்.
குற்றப்புலனாய்வு துறையால் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டதன் சட்டபூர்வ தன்மையை எதிர்த்து இலங்கை உச்ச நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமைகள் மனு ஒன்றை பிள்ளையான் தாக்கல் செய்துள்ளார். அவருடைய மனுவில் தனது கைது தடுப்பு காவல் சட்டவிரோதமானது என்று அறிவிக்க கோருகிறார். மேலும் தனது அடிப்படை உரிமைகளை மீறியதாக கூறப்படும் குற்றச்சாட்டிற்காக 100 மில்லியன் ரூபாய் இழப்பீடு கோருகிறார். பிள்ளையான் 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 8ஆம் திகதி அன்று மட்டக்களப்பில் CID-யினரால் கைது செய்யப்பட்டு பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் 90 நாட்கள் காவலில் வைக்கப்பட்டார். அவர் கைது செய்யப்பட்டதற்கான குறிப்பிட்ட காரணங்களை CID பகிரங்கமாக வெளியிடவில்லை என்றாலும் கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் எஸ். ரவீந்திரநாத் 2006ஆம் ஆண்டு கட்டாயமாக காணாமல் போனது தொடர்பான விசாரணைகளுடன் இது தொடர்புடையது என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. தனது அடிப்படை உரிமை மனுவில் பிள்ளையான் தனது கைதும் தடுப்பு காவலும் அரசியல் நோக்கம் கொண்டவை என்றும் போதுமான சட்ட அடிப்படை இல்லாதவை என்றும் வலியுறுத்துகிறார். CID-யின் நடவடிக்கைகள் அரசியலமைப்பின் கீழ் உத்தரவாதம் அளிக்கப்பட்டுள்ள தனது அடிப்படை உரிமைகளை மீறுவதாகும் என்று அவர் வாதிடுகிறார். இந்த மீறலை உறுதிப்படுத்தும் அறிவிப்பை உச்ச நீதிமன்றம் கோருவதோடு ஏற்பட்ட சேதங்களுக்கு ரூபாய் 100 மில்லியன் இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் மனு கோருகிறது.
கெரோயின் வைத்திருந்தது, அதனை விற்பனை செய்தது ஆகிய குற்றச்சாட்டுடன் தொடர்புடைய மூவருக்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்று மரண தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளது. இந்த மூவரும் 2018ஆம் ஆண்டு பேருவளையை சுற்றியுள்ள கடற்பரப்பில் பல நாள் மீன்பிடி படகில் 17 கிலோகிராமுக்கும் அதிகளவான கெரோயின் போதைப் பொருட்களுடன் பயணித்துக் கொண்டிருந்த போது கைது செய்யப்பட்டனர். இந்த சம்பவம் தொடர்பாக குற்றம் சாட்டப்பட்டிருந்த மேலும் 5 பிரதிவாதிகளை விடுதலை செய்ய கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி உத்தரவிட்டுள்ளார்.
பஹல்காம் தாக்குதலுக்கு பின் இந்தியா பாகிஸ்தான் இடையே மோதல் வெடித்தது. கடந்த மே 10ஆம் தேதி ஒப்பந்தம் மூலம் மோதல் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டது. இந்த நிலையில் இந்தியாவுடன் அமைதி பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருப்பதாக பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் அறிவித்துள்ளார். இந்த அமைதி பேச்சுவார்த்தைகளுக்கு காஷ்மீர் பிரச்சினையும் ஒரு நிபந்தனையாக இருக்கும் என்பதை அவர் தெரிவித்துள்ளார். பஞ்சாப் மாகாணத்தில் உள்ள காம்ரா விமானப்படை தளத்தில் ராணுவ அதிகாரிகள் மற்றும் வீரர்களுடன் உரையாடும் போது ஷெபாஸ் இந்த கருத்தை தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீர் மற்றும் லடாக் யூனியன் பிரதேசங்கள் இந்தியாவின் ஒருங்கிணைந்த பகுதி என்றும் அவற்றை ஒருபோதும் பிரிக்க முடியாது என்றும் இந்தியா ஏற்கனவே பலமுறை தெளிவுபடுத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
மெலனியா ட்ரம்பின் சொந்த ஊரான ஸ்லோவேனியாவில் அமைக்கப்பட்ட முதல் சிலை தீயில் எரிந்து நாசமானது. தற்போது அதற்கு மாற்றாக வைக்கப்பட்டிருந்த வெண்கல சிலை காணாமல் போனது. போலீசார் விசாரணையை ஆரம்பித்துள்ளனர். அமெரிக்க முதல் பெண்மணியின் முழு அளவிலான வெண்கல சிலை 2020ஆம் ஆண்டு அவரது சொந்த ஊரான செவ்னிகா அருகே திறக்கப்பட்டது. இது ஒரு மரத்தின் அடிப்பகுதியில் உள்ள வயல்வெளியில் உயர்ந்து நின்றது. முந்தைய மரச்சிலை தீ வைத்து அழிக்கப்பட்டது. பின்னர் வெண்கல சிலை அமைக்கப்பட்டது. மே 13ஆம் திகதி போலீசில் புகார் அளிக்கப்பட்டது. உடனடியாக போலீஸ் அதிகாரிகள் குற்றம் நிகழ்ந்த இடத்திற்கு சென்று விசாரணையை ஆரம்பித்தனர். கணக்கால் பகுதியில் துண்டிக்கப்பட்டு சிலை அகற்றப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர்.